omshanti. इच्छा मात्रम अविद्या की स्थिति का अनुभव करो और कराओ. ஆசைகளே அறியாத நிலையை தானும் அனுபவம் செய்யுங்கள், பிறருக்கும் செய்வியுங்கள். अगर कोई आपके सहयोगी भाई व बहन परिवार की आत्माएं बेसमझी व बाल हट से अल्पकाल की वस्तु को सदा काल की प्राप्ति समझ अल्पकाल का मान, शान, नाम व अल्पकाल की प्राप्ति की इच्छा रखती हैं तो दूसरे को मान देखकर निर्माण बनना, ये देना ही सदा काल के लिए लेना है. இந்த ஆன்மீக குடும்பத்தை சார்ந்த உங்களுடன் இருக்கக்கூடிய சகோதரனோ சகோதரியோ குறுகிய காலத்தினுடைய ஆசைகளை சதா காலத்தினுடைய பலன் என்று அறியாமையாலோ அல்லது குழந்தைத்தனமான பிடிவாதத்தாலோ குறுகிய காலத்தின் பெயர் புகழ் ஆகியவற்றின் பின்னால் செல்கிறார்கள் அல்லது பலன்களை அடைய வேண்டும் என்று ஆசை வைக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு மரியாதையை விட்டு கொடுத்து தான் பணிவானவராக ஆவதுதான் சதா காலத்திற்கு எடுத்துக்கொள்வதாகும். किसी से कोई साल्वेशन लेकर फिर साल्वेशन देने का संकल्प में भी ना हो. பிறரிடமிருந்து ஏதோ வசதியை பெற்றுக்கொண்டு பின்னர் தான் கொடுக்கிறேன் என்பது எண்ணத்தில் கூட இருக்கக்கூடாது. இஸ் அலப்கால் கி இச்சா சே பெக்கர் பனோ. இந்த குறுகிய காலத்தின் ஆசையை துறந்து பிச்சைக்காரராக ஆகிவிடுங்கள். omshanti.